தொழிற்சாலை. இப்போ அது இயக்கத்தில் இல்லை, முதல் ஒரு காலத்தில் இயங்கினது. அங்கே இருந்து இது வந்து அண்மை காலத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலமாக வந்து மாறிக்கொண்டிருக்கு. இந்த கிலோ எவ்வளோ போகுது? வந்து இந்த ரோட் சைடில் இருக்கிற மரங்கள் வந்து வெட்டி கொண்டிருக்கணும். இந்த காணி வந்து நடிகர் ரம்பாண்ட கணவற்றையாம், அதாவது நோர்த்தன் யூனிவர்சிட்டி வந்து இந்த ஏரியாலேயே முதலாவது ஒரு மாடி வீடை வந்து பார்க்குறோம். பெரிய அளவில் தமிழ் கலவன் பாடசாலை வழித்தூண்டல். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து பிரதான வீதிக்கு வந்து நுழையிறோம். இது இப்படியே வந்து இலங்கையின் கரையோர பகுதியாக போகிற ஒரு பயணமாக தான் இருக்கும். காற்றும் வந்து பலமாக அடிக்குது. இந்த ரோட் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதுண்டா வந்து பொன்னால சந்தியில் ஸ்டார்ட் ஆகி பொன்னால கிருஷ்ணன் கோவில் அல அப்படியே வந்து திருவண்ணிலை கீரிமலை எல்லாம் தாண்டி கேகேஎஸுக்கு போய் இணையிறதா தான் வந்து இந்த வீதி இருக்குது. இந்த வீதியால் தான் வந்து இன்றைக்கு நாங்கள் பயணத்தை வந்து தொடர போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பாதையால் போய் கொண்டு இருக்க திடீரென்று மயில் ஒன்றை கண்டேன். கிட்ட போய் காட்டுவோம், பறக்க தெரியலை. சைக்கிளை விட்டுட்டு அந்த அந்த வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து அன்றைக்கு வந்து அந்த மீன் சந்தை எடுக்கிறது, அதாவது சவுக்கடிக்கு போகிற சவுக்கடி மீன்பிடி இதுக்கு போகிற பாதை வந்து இது வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு பாடசாலை உண்டு. இப்போ இது செயற்பாட்டில் இல்லை, முன்னைய காலங்களில் வந்து இந்த பாடசாலை செயற்பாட்டில் இருந்தது. வீதி வந்து உண்மையிலே புனரமைக்கப்பட்டாலும், அதாவது காப்பீட்டிடப்பட்டாலும் வந்து இன்னும் வந்து அந்த மதங்களை அண்மித்ததாக வந்து அந்த வீதி வந்து மதங்களை அண்மித்ததாக மதக போட முதல்ல அந்த ரோட் வந்து போட மாட்டாங்க தானே. அதுக்கு பிறகு வந்து அந்த மிச்ச ரோட் வந்து செய்யலை. இப்படியே கிட்டத்தட்ட நீண்ட காலமாக வந்து இப்படியே இருக்குது, மதகு போட்டபடியே இருக்குது. இந்த இடையிடையில் வந்து கார்பெட் போடப்படையலை. மதங்களை அண்மித்து வந்து இந்த பிரச்சனை வந்து இருக்குது. இதான் வந்து புளியந்துறை போகிற ரோட், புளியந்துறை மயானம் ஒன்று இருக்குது, அதுக்கு போகிற ரோட். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கிட்டத்தட்ட 10 மணி ஆகி கொண்டிருக்கு. அவ்வளவா வெயில் இல்லை, வானிலை வந்து ஒரு மாதிரி மேகமூட்டத்தோடு இருக்குது. அதை வந்து எங்களுக்கு வந்து சைக்கிளில் போகக்கூடியதாக இருக்குது. வந்து இந்த ரோட் சைடில் இருக்கிற மரங்கள் வந்து வெட்டி கொண்டிருக்கணும். லேசாக வந்து மழையும் தூறுது. நாங்கள் இப்போ திருவண்ணிலைக்கு வந்துட்டோம். இதுதான் வந்து திருவண்ணிலை மயானம். இதை தாண்டி இப்படியே போனால் அங்கால வந்து திருவண்ணிலை தீர்த்தக்கரை அதுவெல்லாம் இருக்குது.
இதுதான் வந்து திருவடிநில தீர்த்தக்கரை பகுதி. இதால் தான் வந்து போகிறது. இப்போ அங்காலயம் வந்து ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு, அதையும் காட்டுறேன். இதான் வந்து மற்ற தீர்த்தக்கரை பகுதி. இதில் வந்து உற்சவ காலங்களில் வந்து பரால முருகன், மற்றது பரால பிள்ளையார், அதை தவிர வந்து பொன்னால கிருஷ்ணன் கோயில், மூன்று கோயிலும் வந்து இங்கே இந்த திருவண்ணில தீர்த்தக்கரையில் வந்து தீர்த்தமாடுறது. இங்கால வந்து தென்னை மரங்கள் வந்து வச்சிருக்கணும் இந்த காணிக்குள்ளே. இதை தொடர்ந்து போய்கொண்டிருப்போம். பிரதேச மக்களுக்கு வந்து குடிநீர் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதாவது இங்கே ஒரு டைமுக்கு வந்து குடிநீர் கொடுக்குறத வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்குது. இதுன்ற பேர் எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்சது மறந்துட்டேன். இதில் வந்து ஒரு 21 அடி உயரமான சிவன் சிலை ஒன்று இருக்குது. மன்னிக்கணும், அந்த சிலை எனக்கு சரியாக 21 அடியாண்டு தெரியல, குறையத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து சங்கமித்த வந்து வெள்ளரசு மர கிளியோட வந்து வந்து இறங்கிய இடம் என்று சொல்லி இருக்கிற இடம். இதன் பேர் வந்து தம்ப கொல படுநாண்டு. இது வந்து அண்மை காலத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலமாக வந்து மாறிக்கொண்டிருக்கு. வெசாக் நிகழ்வுகள் எல்லாம் வந்து இந்த இடத்த வந்து பிரம்மாண்டமாக நடக்கிறது. பார்த்தீங்கன்னா வந்து மாம்பழம் வச்சிருக்கு. சீசன் இன்னும் தொடங்கலை. அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னா வந்து தென்னை மரமெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கு. ஒரு அக்கா பூக்கள் வச்சு கொண்டிருக்கிறோம். அதாவது இதை வந்து இந்த மாதிரி அந்த புத்தருக்கு வந்து தாமரை பூ கொண்டு வந்து வைக்கணும். அதுக்காக வேண்டி சில பூக்கள் வச்சிருக்கு. இங்கே ஒரு கஃபே ஒன்று இருக்குது. யார் ரன் பண்ணுறேன்னு சரியாக தெரியலை. அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போய் கொண்டிருப்போம். இந்த மரங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அண்மை காலமாக கரையோர பகுதியில் வந்து நடப்பட்டு கொண்டிருக்கு. இது வந்து விரைவில் வளரும்ன்ற மாதிரி சொன்னவே. இதுன்ற பேர் எனக்கு இன்னும் சரியாக தெரியலை. உங்களுக்கு யாரும் தெரிஞ்சால் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நாங்கள் மாதகல் கடற்கரை கிட்ட வந்துட்டோம். போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு சந்தி இருக்குது. இந்த சந்தியால் இங்காலி பக்கம் போனால் வந்து பண்டத்திறப்பை அடைஞ்சு கொள்ளலாம். அப்படியே வந்து 32 கிலோமீட்டர் வந்து பருத்துறைன்னு போட்டிருக்கு. இதான் வந்து மாதகல் கடற்கரை.
இங்கால வந்து ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. புனித லூர்து அன்னை மாதா திருத்தலம் மாதகல். இதில் வந்து ஹெவி என்று சொல்கிறது வந்து நல்ல விசேஷமாக நடக்கும். வெடியெல்லாம் நிறைய போடுவாங்க. நான் வந்து பார்த்துருக்கேன். அதெல்லாம் முடிஞ்சுது இந்த வருஷத்தோட. மாதா தொடர்பான தனி காணொளி ஒன்று முழுமையாக வந்து போட முடிஞ்சால் போடுவோம் அடுத்தடுத்த காணொலிகளில். இங்கே வந்து ஒரு சுற்றுலா பேர் ஒன்று மீன்பிடி வாடியலை தாண்டி வந்து நாங்கள் போய்க்கொண்டிருக்கோம். மாதகல் வாடியல் மீன்பிடிக்காரர். இப்போ ஒரு அண்ணா வந்து போட்டுக்கு போய் கொண்டிருக்கார். உங்களுக்கு தெரியுதோ தெரியாது. கடல் கொஞ்சம் கொந்தளிப்பாக தான் இருக்குது. அண்ணா வந்து இப்போ தான் போய் கொண்டிருக்கேன் நான் நினைக்கிறேன். இதில் வந்து அந்த மிஷினை ஆன் பண்ண இயலாது போல், கொஞ்சம் உள்ளே போய் தான் ஆன் பண்ணணும் போல். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பயணத்தை தொடருவோம். கருவாடு ஒரு ஆள் காய போட்டு கொன்றார். அவர்கிட்ட வந்து கொஞ்சம் கதைப்போம்.
காயுமே.
மழை காலம் இப்படி தான் போட்டு போட்டு எடுக்க வேண்டியது. வெயில பார்த்து எல்லா கருவாடுகளும் கிடக்கு.
உங்கள்ட்ட என்னென்ன கருவாடுகள் இருக்கு?
கட்டா கிடக்குது, சூடை கிடக்கு, கிளறு கிடக்கு.
எல்லாமே இருக்குது. இது கட்டாவளா போகுது உப்பு இல்லாது.
உப்பு இல்லாதது அது மாதிரி 12,000 15,000 போகுது.
இந்த முள்ளு தவத்தினதோ இல்லை முள்ளோடையோ?
முள்ளு தவத்தினா கொஞ்சம் கூட வந்து.
முள்ளு தவத்தாதான் அந்த விலை போகுது.
இது வந்து என்ன மீன் ஐயா?
கட்டா.
கட்டா. இது வந்து முள் எடுத்துட்டு போடுறீங்களா?
ம். தனிச்சதை.
ஆ ஆ. இனி என்ன செய்யணும்? அப்படியே உப்பு தடவிட்டு.
உப்பு கணக்காக போடுறது.
இது அப்படியே தான் போடுற நீங்கள் கொஞ்சம்
தண்ணியில போயிட்டு
தண்ணியில் உப்பு தண்ணியை கரைச்சி போட்டு தண்ணியில் போட்டுட்டு.
ஆ ஆ.
வெளிநாடுகளுக்கு தான் கூடுதலா.
வந்து வாங்குறவே உங்கள்கிட்ட?
இதுதான் வெளிநாட்டுக்காரர்.
ஆ ஆ. இது எவ்வளோ நாள் செல்லும் ரெடியாகி வாரத்துக்கு?
வெயில் நல்ல வெயில் அடித்தா
ஓ.
3 4 தான்.
ஆ. இந்த கிலோ எவ்வளோ போகுது?
ஆனால் பருத்துற பக்கம் கொடுத்தாங்க. 12,000 அப்படி கொடுப்போம் கிலோ.
ஒரு கிலோ. ஆ
அப்புறம் நிற்காது.
ஆ.
உப்பு போட்டு கொடுப்பாங்க. இந்த முள்ளு தலையில் ஒன்றுமே இல்லை, கழுவியில்.
ம் ம்.
இது ஒன்றும் இல்லை.
முள்ளெல்லாம் எடுத்துருக்கீங்க என்ன?
இது தலை ஒன்றும்.
இது வந்து நீங்கள் என்ன பார்த்தா வெறியணும் சில பேர். இது வந்து நீங்கள் என்ன பிரதேச சபையால் பதிவு செய்து தான் இந்த கடை நடத்துகிறீங்க? பேரும் கொண்ட இதுக்கு இல்லை, லேபிள் பண்ணி விற்கிறீல்ல சும்மா? ஆ
லேபிள் இல்லை, சும்மா விற்கிறாரு. வந்து வாங்குறவ கடைகளுக்கு மடுப்பினம் எங்களாக்கள் வந்து கடைகளுக்கு எடுப்பினோம்.
ஆ. ஆ, இங்கே இருக்கிற கடைகளுக்கே எடுப்பீங்க.
இங்கே இருக்கிற கடைகளுக்கு.
மற்ற நீங்கள் புரிம்பா வந்து உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி வெளிநாட்டுக்கு எடுத்து அப்படி இருக்கா?
ஆர்டர் தந்தால் வெளிநாடு கருவாடு செய்து கொடுக்குறோம் நாங்கள்.
செஞ்சு கொடுப்பீங்க.
மற்றது உப்பில்லாத நெத்தலி இருக்குது, தொண்டங்கருவாடு இருக்குது.
இது வந்து என்ன சாமான்?
வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறது. இது கட்டா கருவாடு. கட்டா.
முள்ளோட தான் இருக்கா?
ஓ.
இது எவ்வளவு கிலோ?
ரெண்டா நாங்கள் அரை கிலோ பேக்கு.
ஆ ஆ அரை கிலோ பேக்கெட்டா?
ம்.
800 ரூபா போட்டிருக்கீங்க.
ம். குறைச்சி தருவோம். எடுக்கல ஒரு 50 ரூபா குறைச்சி போடுவோம்.
ஆ ஆ
அந்த கடை.
ஆ, இது எடுத்து.
இதில் இருக்குது, திருக்க கருவாடு இருக்குது, கருவாடு இருக்குது, சோனி கருவாடு இருக்குது.
இது திருக்கையா? ஆ ஆ ஆ.
பெரிய இறால் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இது இறால் கருவாடுகள், நெத்தலி எல்லாம் இருக்குது. வந்து கொஞ்சம் விலை குறைச்சி தரீங்க அந்த மாதிரி சொல்லிச்சுன்னா நீங்கள் வந்தால் வந்து வாங்கி பாருங்கள். இது வந்து
பெரிய இறால் இருக்குது, வெளிநாடுக்கு அனுப்புகிறாரு. இங்கே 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 இறால் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. இஞ்சி இருக்குது பெரிய இறால், பெரிய இறால் வகைகள். இது எவ்வளவு? இந்த பேக் எவ்வளவு இது கொடுக்குறீங்க? இந்த
இது கால் கிலோ பை 1500 ரூபா.
கால் கிலோ.
ம்.
ஆ, இது எல்லாமே வந்து நீங்கள் இங்கே தானே செய்கிறது நீங்கள்?
ஓ, நாங்களே செய்து.
ஆ ஓகே.
நெத்தலி, இது உப்பு இல்லாத நெத்தலி.
ம் ம் உப்பில்லாத நெத்தலி 350.
ம். சூட கருவாடு இருக்குது.
சூட கருவாடு.
இந்த இறால் 200 ரூபா.
ஆ, இந்த பையா?
ம்.
அந்த சின்ன இறால் வந்து இந்த பேக்கெட் வந்து 200 ரூபாய்க்கு குடிக்கணும்.
இறால் கூனி 200 ரூபா.
என்ன சாமான்?
இறால் கூனி.
அண்டா அந்த இறால்.
சம்பல் செய்கிறது.
ஆ ஆ ஆ.
சம்பல் செய்கிறது. இதுவரை முழு கருவாடு வெளிநாடுகளுக்கு அனுப்ப நல்ல உப்பு குறை.
இது நீங்கள் அந்த முள் எடுத்துருக்கிறீங்களா?
இது முள்ளோட முழுசா இருக்குது. இது விலை குறை.
ஆ ஆ. இது எவ்வளோ முள்ளோட என்ன எவ்வளோ கொடுப்பீங்க கிலோ?
ரெண்டா கிலோ 3000.
அரை கிலோ 3500 அப்படி வருமா? ஆ
விலை குறைய குறைய இருக்குது. சின்ன கட்டாவுகள் வேண்டாம் இருக்குது. 2500 ரூபா இருக்குது.
கிலோ
இப்படி இருக்குது. கட்டா பேரை.
ஆ
1200 ரூபாய்க்கு இப்போ ஒரு கிலோ எடுத்துட்டு போட்டால் அவ்வளோ வரும்?
ஓகே.
கட்டா பேரை.
ஒரு கிலோ போட்டால் இதே மாதிரி
இதாண்டா உங்களுக்கு 1500 அப்படி போட்டுருக்காங்க கிலோ
1500 ரூபாய்க்கு. ஆ ஆ.
2 லட்ச ரூபா வேணும்.
1500.
ஒரு ஒரு கிலோ.
இது வந்து உங்களுக்கு இங்கே கடலில் தான் எடுக்கிற நீங்கள்?
ஓ, நாங்களே பிடிச்சி நாங்களே எடுத்து போடுறோம்.
அதெல்லாம் 4 லட்சம்.
ஆ ஆ.
1500 அப்படி வரும் கிலோ.
இதுவும் அந்த கட்டா பேரை தானே? இது எவ்வளோ கொடுக்குற நீங்கள்? 800 ரூபா.
2500.
2500. ஒரு இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து இவன் இந்த கடையின் தொடர் விளக்கம்.
நீங்கள் செய்வீங்கன்னா வெளிநாடு கருவாடு இருக்குது, வெளிநாட்டு கருவாடு.
நீங்கள் உங்களுக்கு கருவாடு ஏதாவது வேணுமெண்டா நேரடியாக வந்து ஆர்டர் பண்ணி கொள்ளலாம். இதில் வந்து மாசி கருவாடு இருக்குது.
நான்
மாசி கருவாடு வந்து இந்த பேக்கெட் வந்து 200 ரூபா மட்டும் சொல்லினோம். இது என்ன, நாங்கள் வந்து ஒரு மாசி கருவாடு வந்து வாங்குகிறோம். வந்து சம்பலுக்கு அந்த மாதிரி இருக்குமென்னு நம்புகிறோம்.
ஆமாம்.
அப்படியே வந்து பயணத்தை தொடர்றோம். இது மாதகல் சந்தைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். அதில் தொழிலாளிகள் இருக்கணும் ஒன்று பார்த்து கதைப்போம்.
8 மணிக்கு கூடுறது.
ஓகே. இங்கே வந்து அதிகாலை 8 மணிக்கு வந்து ஏல முறையில் வந்து மீனவர் கூறினோம்னு சொல்லினோம். முடிஞ்சு அதையும் வந்து ஒரு காணொலியாக பதிவேற்றோம். இந்த இடத்து வந்து மாடுகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து ஒரு இதுக்கையா ஒரு குளம் மாதிரியான அமைப்பு ஒன்று செஞ்சு வச்சிருந்தவ. அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்துக்கு அப்படியே மூடிட்டு அது இந்த விளிம்பு உங்களுக்கு தெரியுது தெரியல, இந்த விளிம்பு தான் வந்து அது. தொடர்ச்சியாக வந்து நாங்கள் கீரிமலையை நோக்கி வந்து பயணத்தை தொடருவோம். துவைச்சக்கரை வண்டி பயணம் கொஞ்சம் களைச்சிட்டோம் உண்மையிலே. இந்த காணி வந்து நடிகர் ரம்பாண்ட கணவற்றையாம், அதாவது நோர்த்தன் யூனிவர்சிட்டி அவர்கிட்ட வந்து இதில் வந்து தென்னை மரங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஒரு பெரிய அளவில் வந்து தென்னை செய்கைக்கான வழியாக இருக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இதோட வந்து இந்த பாதை வந்து முடியுது. இதுக்கு பிறகு வந்து இது பரவாயில்லை, எனக்கு போக போக கொஞ்சம் மோசமான பாதையெல்லாம் தான் இருக்கும். பார்ப்போம், தொடர்ச்சியாக வந்து காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பார்வையிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவாலயம் ஒன்று கட்டப்பட்டு கொண்டிருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா வந்து இங்கால கொஞ்சம் குடியிருப்புகள் இருக்குது. பெரிய அளவில் இல்லாலும் வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து குடிமனைகள் வந்து பரவி இருக்குது. வந்து இந்த ஏரியாலேயே முதலாவது ஒரு மாடி வீடை வந்து பார்க்குறோம். பெரிய அளவில் அங்கால ஒரு மாடி வீடு ஒன்று கட்டப்பட்டு கொண்டிருக்கு. அப்படியே நாங்கள் பயணத்தை தொடர்றோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரோட்டுண்ட வந்து இப்போ கொஞ்சம் டச்சப் வேலையை செஞ்சுருக்குறாங்க. முதல் வந்து இது சரியான குண்டும் குழியுமாக தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் மழை நேரத்தில் கொஞ்சம் சிக்கலாம். அப்படியே வந்து இதில் ஒரு சந்தி இருக்குது. இந்த வெலை பக்கத்தால் போனீங்கன்னா வந்து இப்படியே வந்து இளவாலைக்கு போகலாம். அதாவது இளவாலை சந்திக்கு போய் அப்படியே வந்து பண்டத்திரப்பாலை சித்தங்கேணி சந்திக்கு போகிற ரோட் தான் வந்து இது. இப்படியே வந்து நாங்கள் நேராக போகிறோம் கீரிமலையை நோக்கி. கிராம சேவையாளர் அலுவலகம் இந்த பிரதேசத்துக்குரியது. மற்றது வந்து இங்கால வந்து ஒரு முன்பள்ளி இருக்குது, பாரதி முன்பள்ளி. அதோட பேர் பாரதி முன்பள்ளி. அதில் வந்து தொடர்ச்சியாக பயணித்து கொண்டிருக்கிறோம். ஒரு லிட்டர் தண்ணி வந்து 4 ரூபாண்டு போட்டிருக்கு இதில். அதில் வந்து ஒரு பேருந்து ஒன்று போகுது, கீரிமலை யாழ்ப்பாணம் பேருந்து.
இது வந்து பகுதி அளவில் இப்போ வந்து புனரமைச்சிருக்கணும். பட் வந்து குண்டும் குழியுமாக தான் இருக்குது. முதல் வந்து இது இப்போ ஓரளவு பரவாயில்ல. முதல் இந்த தயார் போடப்பட்ட இடம் ஃபுல்லாகவே வந்து சரியான குண்டும் குழியுமாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து தற்காலிகமாக வந்து புனரமைச்சிருக்கணும். கீரிமலை அண்மிச்ச அப்புறம் வந்து திரும்ப வந்து அந்த காபெட் ரோட் வந்து போடப்பட்டிருக்கு. தொடர்ந்து வந்து இந்த ரோட்டில் வந்து பயணிக்க போகிறோம்.
எங்களை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லையா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாலத்துக்கு மேலே, அதாவது 7 கிலோமீட்டர் வந்து சைக்கிள்லேயே நீண்ட நாளைக்கு பிறகு வந்து சைக்கிளில் இவ்வளோ பெரிய கிலோமீட்டர் ஓடி உண்மையிலே களைச்சிட்டோம். கீரிமலையை ரீச் பண்ணி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகும் பயணத்தை தொடர்றதா இருக்கும். தொடர்ச்சியாக வீடியோவில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்வையிடுங்க. தூரத்துக்கு பிறகு ஒரு பாடசாலையை பார்க்குறோம். இந்த பாடசாலையின் பேர் வந்து ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை வழித்தூண்டல். இந்த பாடசாலையில் யாரும் படித்தாக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வந்து பயணத்தை தொடருவோம். நகுலேஸ்வரம் ஆலயத்துக்கு வந்துட்டோம். இதான் வந்து சிவபூமி முதியோர் ஆச்சிரமும் இஞ்சாலி பக்கத்தால் போகுது. அது வந்து இதில் வந்து தெரிகிற கோபுரம் தான் வந்து கீரிமலை நகுலேஸ்வரத்தின் கோபுரம். தொடர்ச்சியாக வந்து நாங்கள் பயணத்தை தொடருவோம். இஞ்சால இடதுபுறம் தான் வந்து கீரிமலை தீர்த்த கேணி வந்து இருக்குது. இதால் போனால் தான் வந்து கீரிமலை தீர்த்தக்கேணி. கீரிமலை தீர்த்தக்கேணிக்கு வந்து இங்கே இடதுபுறத்தால் போகணும். அப்படியே வந்து நாங்கள் இந்த ரோட்டால் வந்து பயணத்தை தொடர்றோம். என்னடா வந்து நாங்கள் தீர்த்தக்கேணி பார்க்க போகல. இங்கே இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மாங்காயல் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு தொல்பொருள் சின்னமாக கருதி வந்து பாதுகாக்கப்படுது. நாங்கள் கீரிமலை தொடர்பாக ஒரு தனி வீடியோ ஒன்று பார்ப்போம். சிறார் மடம் தொல்லியல் மையம் என்று போட்டு இது வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. முதல் வந்து திறந்திருந்தது, இப்போ வந்து முற்று முழுதாக மூடி கிடக்கு. அது தொடர்பாக வந்து நாங்கள் ஒரு தனி வீடியோ ஒன்று காணொலி ஒன்று பதிவேற்ற ட்ரை பண்ணுறோம். இங்கால தான் வந்து கீரிமலை நகுலேஸ்வரம் இருக்குது. அதில் தெரிகிற அந்த அமைப்புக்கு உள்ளால் போனால் வந்து கீரிமலை இருக்குது. நாங்கள் இப்படியே நேராக போனால் தான் வந்து காங்கேசன்துறையை வந்து அடையலாம். இதில் இருக்கிறதாம் வந்து கீரிமலை பஸ் தரிப்பு நிலையம். யாழ்ப்பாணம் கீரிமலை பஸ்ஸுகள் நிற்கிது.
அப்படியே இஞ்சால வந்து கீரிமலை அம்மாச்சி உணவகம். இங்கே வந்து ஒரு பிளேன் டீ ஒன்று குடிச்சிட்டு வந்து பயணத்தை தொடர்றதா இருக்கிறோம். இப்போ வந்து பிளேன் டீ வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிற வந்து அதில் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். உடனுக்குடனே வந்து உணவுகள் சமைச்சு தான் இங்கே பரிமாறப்படுறது. வடையல், அப்பம் எல்லாம் இருக்குது. இது பூரியும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஓகே, ஆல்ரெடி வந்து பிளேன் டீ எடுத்தாச்சு. பிளேன் டீயோட ஒரு பூரியும் வந்து சாப்பிட்டுட்டு பயணத்தை தொடர போகிறோம். எப்படி இருக்குது பூரி?
இந்த ஓடி வந்த கலப்புக்கு என்ன சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
பிளேன் டீயோட பூரி
கரியர் என்னம்மா இருக்குது?
உண்மையிலே வந்து பூரி நல்லா இருக்குது. பிளேன் டீயோட சாப்பிட நீங்களும் கீரிமலைக்கு ஏதாவது தேவைக்கு வந்தீங்கன்னா ஒரு கைதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாச்சிட்ட வந்து நல்லா இருக்குது.
300 ரூபாவோ?
ஒன்று 70 ரூபா.
ஒன்று 70 ரூபா.
ஒரு பூரி வந்து 70 ரூபா. 70 ரூபா. பிளேண்டி எடுக்க வந்து பிளேண்டி மட்டும் எடுத்தா காண மாட்டான். பேர் சொன்னால் பூரி எடுத்தாண்டு. சரி என்ன பூரி எடுத்துற மழை மழைன்னு நான் வாங்கி கொண்டு வரதுக்கு உண்டை சாப்பிட்டுட்டு இப்போ எண்டையிலையும் வந்து ஷேர் எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கேன்.
இருக்கு கலவடிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்.
கதை எடுத்து சாப்பிட்றதானே டேஸ்ட்டாக. அது எந்த ஒரு டேஸ்ட்டுன்னு எனக்கு என்ன தெரியலை. வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மாச்சி உணவகத்தில் வந்து நிறைய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். இது வந்து கொஞ்சம் நல்ல சாப்பாடாக இருக்குமென்றதால் வந்து நிறைய பேர்கிட்ட சூஸாக வந்து இது இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து 3 பூரியும் வந்து 2 பிளேன் டீயும் வந்து எடுத்து நாங்கள் மொத்தம் வந்து 290 ரூபா வந்தது. மற்ற கடையிலோட ஒப்படைக்க வந்து இந்த ப்ரைஸ் வந்து பரவாயில்ல. சாப்பாடும் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே வந்து கீரிமலையால் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரோட் வந்து இப்படியே போய் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில் அடியெல்லாம் முடிவடையுது. அதுக்கு பிறகு அப்படியே வந்து காங்கேசந்துறை போகுது. வலது பக்கத்தால் போனால், இடத்த பக்கத்தால் போனால் அப்படியே மேலே சுண்ணாகம் போய் யாழ்ப்பாணம் போகுது அந்த பாதை. தொடர்ச்சியாக வந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டுருங்க. இந்த இடம் வந்து இப்போ அண்மை காலத்தில் தான் வந்து இந்த வீதியில் குறிப்பாக வந்து குடியிருப்புகள் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ 2-3 வருஷத்துக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீதியில் இப்படிப்பட்ட ஒன்றுமே இல்லை. ரெண்டு பக்கமுமே வந்து வெளியே தான் இருந்துச்சு. இப்போ அண்மை காலத்தில் வந்து விரைவாக வந்து இந்த இடங்களில் குடியிருப்புகள் அமைஞ்சதை காணக்கூடியதாக இருக்குது. வந்து இப்படியே போய்கொண்டிருக்க இந்த வீதி இந்த வலதுபுறத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டமான முறையில் கடத்தொகுதியாக இல்லை ரூம் எல்லாம் தெரியலை கட்டப்பட்டு கொண்டிருக்கு.
செந்தழுபுரம் மாதிரி கிராமம் 2017 இந்த போர்டில் வந்து போட்டு கிடக்கு. இதில் ஒரு பள்ளமான ஒரு இடம் ஒன்று இருக்குது. இது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு தெரியுதோ தெரியல, அந்த இதுதான் வந்து காங்கேசன்துறை சீமேந்து தொழிற்சாலை. இப்போ அது இயக்கத்தில் இல்லை, முதல் ஒரு காலத்தில் இயங்கினது. அங்கே இருந்து வந்து இந்த சுண்ணாம்பு கல்லுவலை வந்து அகழ்ந்து தான் வந்து இந்த பள்ளமான பிரதேசம் வந்து உருவானதாக சொல்கிறாங்க. முடிஞ்ச அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரியை வந்து நாங்கள் ஒரு போய் பார்ப்போம் நேரில். இப்போ அது வந்து செயற்பாட்டில் இல்லைன்ற மாதிரி தான் சொல்லினோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பார்வையிட்டு கொண்டுருங்க. நாங்கள் பயணத்தை தொடருவோம்.
ஓ ஓ ஓ தானும் ஃபேக்ட்ரி கிட்ட வேற நிப்பாடி போடாங்க.
ஆ ஆ
அதோட பண்ணி இப்போ நான் முடிச்சேன், நான் பண்ணிக்கலாம் போயிட்டு
ஆ ஓகே ஓகே. போயிட்டு அப்போ இங்கே இந்த ஊரில் இருக்காக்கெல்லாம் வேலை செய்தவில்லோ?
வேலையாங்களோ இந்த வேலையாங்க
அப்போ இதெல்லாம் இந்த உடைச்சா கல்லுகள் அங்கே போய் கொண்டு இருந்தது.
ஓ இந்த கல்யாணம் எடுத்தவங்க எடுத்து போயிட்டு ஏற்றுனாங்க.
ஆ சரி சரி.
ஓ
நீங்கள் எத்தனையாம் ஆண்டு நீங்கள் இந்த இடம் இருந்த நீங்கள்?
நாங்கள் இந்த வந்து 90ல்.
90ல்.
90.
ஓ நாங்கள் மாட்டி வடக்கு தானே.
இப்போ இந்த எத்தனையாம் ஆண்டு திருப்பி வந்த நீங்கள்?
ஆ
ஓ
மயிலிட்டி வடக்கு.
மயிலிட்டி
வடக்கு நாங்கள் 9ஆம் பட்டாரம் கிராம.
ஆ அப்போ அங்கேருந்து இங்கே உங்களுக்கு காணி வந்திருக்கிறேன்.
ஓ காணி எங்களுக்கு வந்து காணி கிடக்கல அங்கே எங்களுக்கு நிறைய காணி கிடந்த காணி எங்களுக்கு வந்துட்டு காணி
ஓ ஓ
இருக்கு.
தான் இருந்தவங்க எங்களுக்கு.
ஆ
காணிக்கு பதிலாக.
காணி இப்போ அந்த காணி வந்து பிடிச்சாங்க, அவங்க பிடிச்சாங்க பல்லாணி பிடிச்சாங்க.
ஆ ஆ ஆ அந்த காணிப்பெல்லாம் இங்கே சந்தது.
இருந்தவங்க. ஓ நான் கச்சேரி காசு.
ஆ ஆ
அப்போ இவர் இருந்தவர் மைந்தா.
ஓ
ஓ
மைந்தா டக்குல செய்யுது.
இந்த இடம் வந்து உங்களுக்கு ஓகேயா இருக்கா இப்போ?
ஓ அவங்க அந்த இந்த நான் வந்த அப்புறம் அந்த ரோடெல்லாம் போட்டது.
ஆ
அப்போ என்ன
ஆ ஆ
நான் போய் நான் வந்துட்டு கூலி தான், கூலி வேலை.
தொழில் இப்போ உங்களுக்கு? இப்போ கூலி வேலை. அப்போ மயிலடியில் இருக்கீங்க?
கூலி வேலை மயிலை கூலி வந்துட்டு தோட்டம் செய்தாங்க. தோட்டங்கள் தோட்டம் தோட்டங்கள் செய்யல எல்லாம் விட்டாச்சு.
தோட்டம் செய்த நீங்கள். அப்போ இப்போ தோட்டம் ஒன்றும் செய்கிறீங்க?
எல்லாம் காணி தான், காணி இல்லை போயிட்டாங்க.
ஆ காணி இல்லை, அதில் எல்லாம் பெரிய பாதிப்பும்.
நாங்கள் வந்து ரோட்டுக்கு அங்காளி இல்லை.
ஆ ஆ
ஓ
நாங்கள் ரோட்டுக்கு அங்காளி, ரோட்டுக்கு அங்காளி.
மயிலாடுதுறைக்கு அங்கால.
நாங்கள் ரோடு இஞ்சால் உள்ளாங்க தான் இப்போ விட்டு முதல்ல கட்டி கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ இங்கே வந்து உங்களுக்கு தண்ணி பிரச்சனை எல்லாம்?
கொஞ்சம் தண்ணி அந்த குழாய்களை வந்துட்டு உப்பு தண்ணி. நாங்கள் தண்ணி அங்கே எடுக்க போகிறோம் குடிக்க.
ஆ எங்கே மாவட்டபுரம்?
நேவி நேவி அடிச்சு வச்சுக்கிறான். அதில் தொடச்சிட்டு நேவி நேவி அடிச்சு வச்சுக்கிறான்.
எங்கெங்க? நீர்வேலி கிட்டவா? ஆ
நேவி அடிச்சு.
அடிச்சு வச்சுக்கிறான் ரோட்டுக்கு முன்னுக்கு அதில் அதில் எடுக்கிறான் அவங்க.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ குறிப்பிட்ட நேரத்துக்கு வர்றதா?
ஆ ஓ ஓ 6 மணிக்கு போடுவான்.
குறிப்பிட்ட நேரத்துக்கு.
அப்புறம் இந்த இப்படி 6 மணிக்கு போட்டு 9 மணி பாடுவான்.
ஆ
அப்புறம் பின்னிடம் வந்துட்டு 6 பின்னம் வந்து 5 மணி மட்டும் போடுவான். பின்ன எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ
நாங்கள் வந்துட்டு உப்பு தண்ணி சவர்.
ஆ
நாங்கள் ரெண்டு அடிச்சு விட்டோம். சரியா ஒன்று அடிச்சுட்டு 60 அடிக்கல, ஒன்று அடிச்சுட்டு 50.
அப்போ இந்த காங்கேசன்துறை சீமெந்து பற்றி ஐயா,
ஒன்று கால்சியம், ஒன்று உப்பு.
ஆ ஆ
இந்த சீமெந்து பற்றி இயங்கி இருந்தா,
கால்சியம் படிக்கும் அப்படியே அடியோட வேறு கேத்தண்ணி. என்ன
இந்த சீமெந்து பற்றி இயங்கி இருந்தா கடல் தண்ணி உள்ள வந்திருக்குமோ?
ஓ
இது அள்ளினா?
ஓ என்ன இருந்தா இல்லை அந்த நாள் வந்து அள்ளி பேர் அஞ்சு அவங்க தான் கணக்காக்கல காரணம் வேறு.
சரி ஐயா, நன்றியா.
நன்றி ஐயா.
அப்படியே வந்து நாங்கள் அந்த ஐயாவோட கதைச்சிட்டு வந்து பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஐயா சொன்னார் வந்து அவர் வந்து முதல் இந்த இடத்திலிருந்து வந்து போய் வந்தாண்டு நீங்கள் இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. இந்த சிமெண்ட்டுக்கு தேவையான களிமண் வந்து முருங்கல்லேருந்து கொண்டு வரப்பட்டதாம். ஆனால் பிரதானமான சுண்ணாம்புகள் வந்து இங்கே இருந்தே தான் அகழ்ந்தெடுத்தது. அதான் வந்து அந்த காங்கேச சீமேந்துக்கண்டு ஒரு தனி இடம், ஒரு சிறப்பிடம் ஒன்று இருந்த இலங்கை ஃபுல்லாக ஒரு தரமான சீமேந்தண்ட இதில் 90ஆம் ஆண்டு அளவில் கைவிடப்பட்ட அந்த மாதிரி அந்த ஐயா சொல்லியிருக்கார். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பார்த்து கொண்டிருந்தோம். நாங்கள் இப்படி வந்து மாவிட்டபுரம் நோக்கி நடந்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து குடியேற்றங்கள் இருக்குன்னு நான் சொன்னேன் தானே. இந்த வீடுகள் வந்து வீட்டு திட்டத்தால் கட்டி கொடுக்கப்பட்டதான். அதாவது வந்து மகிந்த சி மன்னிக்கணும் மைத்திரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த ஆட்சி காலத்தில் வந்து இந்த மீள்குடியேற்றமாக வந்து இந்த வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்பட்டது. அதுக்கு ஒரு அண்ணாவோட கதைச்ச நேரம் அவர் சொன்னவர். அப்படியே வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலை வந்து அடைஞ்சிட்டோம். இங்கே வந்து லவுட் ஸ்பீக்கர் சத்தமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி பூசைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு.